வசதி கிடையாது. சாக்கடை தண்ணியெல்லாம் வீட்டு வாசல்ல தான் வந்து நிக்குது. எங்களுக்கு பாம்பு பல்லி எல்லாமே வருது. எங்க வீட்டுக்காரது நடக்க முடியாதவங்க, அவங்கள வெளியில கூட கூட்டு கொண்டு வைக்க முடியல. 9 வருஷமா 10 வருஷமா இதுதான் நடக்குது சார். நல்லா இருந்த ரோட தான் பாதாள சாக்கடை நோண்டுறேன்னு பிச்சு போட்டாங்க. அதுக்கு பிறகு இந்த ப்ராப்ளம் இருக்குது. எங்க நகருக்குள்ள போக முடியாது, அப்படி இருக்கு சார். எங்களுக்கு தெரு லைட்டு வேணும், ரோடு வேணும், சிமெண்ட் ரோடு வேணும்.
மழை பெஞ்சு 4 நாள் ஆகுது. இது வரையும் மாவட்ட நிர்வாகம் யாராவது
இதுவரை யாருமே வரல. நாங்க எல்லாத்துக்கும் கொடுத்துட்டோம் சார், யாருக்குமே வரல.
மனுவெல்லாம் கொடுத்து பார்த்துட்டோம், யாரும் வந்து பாக்கல.
ஆமா, வரி கட்டுறோம் சார், வரி கட்டுறோம், வரி கட்டுறோம்.
வரியெல்லாம் கட்டுறோம்.
ஆனா வந்து தண்ணி இல்ல, குடிக்க தண்ணி இல்ல. நாங்க அந்த மிஷினை போட்டு தான் யூஸ் பண்றோம். கரண்ட் இல்லைன்னா அதுவும் கிடையாது. நாங்க வெளியில எடுக்க வாய்ப்பே கிடையாது. குட்டை குட்டையா இப்படிதான் நிக்குது சார். எங்க வீட்டு வாசல் ஃபுல்லா அப்படி வந்து பாருங்க, இப்படிதான் கிடக்குது.
கொசு வேற, மழை தண்ணியில மழை தண்ணி வீடு ஃபுல்லாவே வாசல் ஃபுல்லாவே தண்ணி தான்.
எங்களால ஒண்ணும் பண்ண முடியாது. மாசமா இருக்க பிள்ளைய வெளியில கொண்டு வர முடியல, பிரசவ வலி முடியல.
கொசு ஒரு பக்கம்,
என்ன சார் பண்றது?
ஆட்டோக்காரங்க வர மாட்டேங்கிறாங்க.
அதிகாரிகள் வந்து என்ன சொல்றாங்க?
அதிகாரி வரவே இல்லை சார், யாரும் வரல.
இது வரைக்கும் வரல.
நாங்க அதனாலதான் மாசமா
யாரும் மனு நாங்க கொடுத்து பார்த்துட்டோம், வரவே இல்ல.
இப்ப எங்க வந்திருக்கீங்க, என்ன பண்ணீங்க இப்போ வந்துட்டு?
சாலை மறியலுக்காக வந்தோம், கோரிக்கை வச்சிருக்கிறோம்.
இப்ப நாங்க சாலை மறியலுக்காக வந்தோம். நாங்க கோரிக்கை வச்சிருக்கோம். எங்களை முடிச்சு தந்தாதான் நாங்க வீட்டுக்கு போவோம்.
நாங்க போக இல்லைன்னா போக மாட்டோம்.
இப்ப அதிகாரிகள் என்ன சொல்றாங்க? இப்போ
அதிகாரி இல்ல, நான் அங்க இருக்க மீட்டிங்ல அப்படிங்கிறவ.
மீட்டிங்ல இருக்கிறாங்க, வர முடியாது. 12 மழை பெஞ்சா தண்ணி போறதுக்கு முறையான வசதி கிடையாது. பாதாள சாக்கடை அங்கங்க நோண்டி நோண்டி அப்படியே வச்சுட்டு போயிட்டாங்க. போயிட்டு அது 3 வருஷம் ஆகுது. முறையான தண்ணி போறதுக்கு, மழை தண்ணி போறதுக்கு வசதியே கிடையவே கிடையாது. எல்லார் வீட்டு வாசல்லையும் தெருவுலயும் முட்டிக்காலாட தண்ணி. ஸ்கூல் பசங்க போக முடியல, டூ வீலர் போக முடியல, எல்லாம் உழுந்து வாரகின்னு போறாங்க. பக்கத்துல டாஸ்மார்க் வேற, அதுல போறவங்க வரவங்க எல்லாம் உழுந்து வாரகின்னு போறாங்க. பக்கத்துல மீன் மார்க்கெட், அந்த மீன் மார்க்கெட் தண்ணி போறதுக்கும் முறையான வசதியே எதுவும் கிடையாது. பக்கத்துல ஏரி இருக்குது, அந்த ஏரி தண்ணி, மீன் மார்க்கெட் தண்ணி, மழை நீர் தண்ணி, எல்லா தண்ணி எல்லார் வீட்டு வாசலையும் தான் முட்டிக்காலாட இருக்குது. டூ வீலர் போறவங்க உழுந்து வர்றாங்க. ஹாஸ்பிட்டல் போறதுக்கு ஒரு ஆட்டோக்காரங்களை கூப்பிட்டாலோ ஒரு ஆம்புலன்ஸ் கூப்பிட்டாலோ வர மாட்டேன்னு சொல்றாங்க. ஏன்னா ஏரியா சரி கிடையாது, வண்டி போய் அம்மிங்குது உக்காந்துக்குது, அதனால அது வர மாட்டுக்கிறாங்க. ஸ்கூல் பசங்க போகவே முடியறது இல்ல. ஸ்கூலுக்கு டைபாய்டு வருது, ஜுரம். இந்த மழை டைம்ல ஃபுல்லா பசங்களுக்கு ஜுரம், கொசு வருது, பாம்பு, பூரா, ஏகப்பட்ட விஷ பூச்சிகள் எல்லாமே அந்த இடத்துல வந்துன்னு இருக்குது. டாஸ்மார்க் நாங்க போறவங்கள நாங்க தூக்கி விடுறோம். அந்த டாஸ்மார்க் போறவங்கள ஒரு முள்ளு தோப்புலயே எங்கேயோ போய் விழுந்துடுறாங்க தண்ணியில. நாங்க போய் தூக்கி விட்டு அவங்கள ஆம்புலன்ஸ் கூப்பிட்டா வரமாட்டேங்கிறாங்க. அவங்க மண்ணு எந்திரிச்சு அவங்க மாட்டுன்னு போறாங்க. இதுக்கு வந்து நகராட்சியில மனு எல்லாமே கொடுத்தாச்சு, மனு கொடுத்துட்டோம்.
சம்பந்தமா நகராட்சியில ஏதாவது நீங்க மனு கொடுத்தீங்களா?
யாருமே வந்து எதுவுமே பாக்குறது கிடையாது, வரதே கிடையாது. ஓட்டு போடுறதுக்கு எலெக்ஷன்காரங்க வந்தாங்க பாருங்க, அதோட சரி. அதுக்கப்புறம் திரும்பி யாருமே இந்த சைடுல வரவே இல்லை. 5 வருஷமா இந்த ஏரியா இப்படியே தான் இருக்குது, போக முடியல, வர முடியல. ஃபர்ஸ்ட் எங்களுக்கு நல்ல முறையான சாலையை வசதி செஞ்சு கொடுங்க, லைட்டு கொடுங்க.
ஸ்கூல் பசங்க போறதுக்கு வர்றதுக்கு, பொது ஜனங்கள் போறது வர்றதுக்கும், முறையான ஒரு ஆட்டோ போறதுக்கு, ஒரு கார் போறதுக்கோ, ஒரு ஆம்புலன்ஸ் வர்றதுக்கோ முறையானதா எங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த வசதியா இது இந்த வசதிக்காக தான் நாங்க வந்து போராட்டம் பண்றோம்.
எங்க வந்தீங்க? இப்ப என்ன பண்ணீங்க?
போராட்டத்துக்காக வந்தோம் சார்.
போராட்டத்துக்கு தான் வந்தோம் சார்.
ஆனா பேசி முடிவு பண்றதுக்கு வந்தோம்.
சாதுவா
நாங்க பண்றோம்னு இருக்கிறாங்க. அதனால நாங்க
நாங்க வந்து செய்யறோம்னு சொல்லியிருக்கிறாங்க.
அதிகாரிகள்லாம் மீட்டிங்ல இருக்குன்னு சொல்றாங்க.
ஆனா அப்படிதான் சொல்லிட்டு போவாங்க. ஆனா திரும்பி வரமாட்டாங்க. இதாட அடுத்த வருஷமோ அடுத்த அண்டாண்டு வருஷமோ தான் வருவாங்க. யாரும் வரமாட்டாங்க.
நம்மள மிதந்து போனா
மழை தண்ணியில நாங்க மிதந்து தான் போனோம். ஒரு போட்டை ஒண்ணு வாங்கி கொடுத்தீங்கன்னா அதுல கூட நீச்சல் அடிச்சு நாங்க போயிடுவோம். நாங்க சொந்த செலவுலயே மண் அடிச்சு நாங்க கொட்டணுமா? நாங்க ஏன் சொந்த அப்ப ஏன் நாங்க ஓட்டு ஏன் போடணும்? நாங்க எதுக்கு ஓட்டு போடணும்? எங்க வீட்டு காசை வச்சு நாங்க மண்ணும் கொட்டி நிரவி நாங்க இருக்கிறதுக்கு நாங்க ஏன் ஓட்டு போடணும்? ஓட்டு கேட்கலாம் யாரும் இந்த சைட்லாம் வராதீங்க.